இந்த நாள் இனிதாகட்டும். இன்றைய தினம் வான் சிறப்பு என்கின்ற பகுதியிலே ஏழாவது குறள், நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காது ஆகிவிடின். அதாவது நெடுங்கடல், பரந்து விரிந்த கடல், உலகை விட மூன்று மடங்கு, நாம் வாழுகிற பூமியில் நாம் வாழுகிற இடத்தை விட மூன்று மடங்கு அதிகமாக இருப்பது கடல். அவ்வளவு பெரிய கடல் இருந்தும் மேகம், எழிலி அப்படின்னா மேகம்னு அர்த்தம். அந்த மேகம் நமக்கு மழையை தராது விட்டால் இவ்வளோ பெரிய கடல் சூழ்ந்த இந்த உலகம் இருந்தும் குன்றும், அதாவது பூமியினுடைய சிறப்பு, கடலினுடைய சிறப்பு அனைத்தும் குன்றி போய்விடும். மேகம் மட்டும் இல்லாவிட்டால் இந்த பூமியினுடைய பெருமையை குன்றிவிடும். எனவே மழை என்பது எவ்வளவு மதிக்கத்தகுந்தது என்பதை வள்ளுவம் சிறப்பித்து கூறுவதற்கு முக்கியமான காரணம், இந்த உலகை காப்பதும் படைத்தல் காத்தல் அழித்தல் முத்தொழிலும் இறைவனிடம் இருக்கிறது என்று கூறுவார்கள். ஆனாலும் அதனுடைய மழைதான் இங்கே காக்கிறது, இங்கே செல்வத்தை கொடுக்கிறது, நமக்கு நிம்மதியை கொடுக்கிறது, வசதியை கொடுக்கிறது. எனவே மழையை நாம் மதிக்க வேண்டும், துதிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் அப்படின்னார். அவ்வளவு பெரிய தண்ணீர் இருந்தும், கடல் தண்ணீர் இருந்தும் நமக்கு பயன்பாடு அற்றது மழை மட்டும் இல்லாவிட்டால். அப்போ மழை என்பதே இயற்கையில் எவ்வளவு பெரிய கொடையை இந்த இறைவன் நமக்கு வழங்கி இருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது, மழையை நாம் எவ்வளவு பெரிதாக நாம் மதிக்க வேண்டும் என்பதை திரும்ப திரும்ப வள்ளுவம் நமக்கு வரையறுத்து கூறுகிறது. நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காது ஆகிவிடின் என்று கூறுகிறார். இந்த உலகில் எப்போதுமே இறைவனை நம்புபவர்கள்தான் அந்த இயற்கையையும் நன்றாக நேசிப்பார்கள். நாம் பார்ப்போம், வள்ளல் பெருமான் இவ்வளவு பெரிய ஆன்மீக இறை நம்பிக்கை உடையவர். அவர் தான் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னார். அந்த உயிர் இரக்கம் என்பதும் இயற்கை உணர்வினன் ஆதல் என்று சொல்லக்கூடிய இறை உணர்வு உள்ளவர்களுக்கு தான் இயற்கை உணர்வு என்பது இருக்கும். அதனால தான் வள்ளுவம் திரும்ப திரும்ப பத்து பாடல்களில் சிறப்பித்து கூறுகிறது.
எனவே நாம் இறை நம்பிக்கை உடையவராக இருப்பது போலவே இயற்கை உணர்வினன் ஆதல் இருக்க உணர்வினனாதலாக இருக்க வேண்டும் என்பதை வள்ளுவம் வலியுறுத்துகிறது. நல்லது, மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் அடுத்த குறளை பற்றி சிந்திப்போம்.